நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு. ஏன் அப்படின்னு கேட்குறேன்னா, நாளை 20/6/2024 ஆனி அனுஷம். இந்த ஆனி அனுஷத்துக்கு மிக சிறப்பு உண்டு. அது என்ன அப்படின்னு கேட்டால், ஸ்ரீ நாதமுனிகளோட அவதார திருநட்சத்திரம். அவதார திருநட்சத்திரம்னா அவர் பிறந்த நாள். சரி, ஸ்ரீ நாதமுனிகள் என்பவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். இந்த லக்ஷ்மிநாதனுக்கு அடுத்தபடியாக லக்ஷ்மிநாதன், லக்ஷ்மி தாயார், லக்ஷ்மிநாதன் அப்படின்னா ரெங்கநாதன், விஷ்ணு பகவான். அவருக்கு அடுத்ததாக நாதமுனிகளை நாம் சொல்கிறோம் இந்த ஸ்லோகத்தில். நாதமுனிகள் முதல் ஆச்சாரியனாக நமக்கு விளங்குகிறார். ஆச்சாரியன் அப்படின்னா குரு. வைணவ சம்பிரதாயத்தில் அவரை நம்ம முதல் ஆச்சாரியனாக நாம் சொல்கிறோம். ஏன் அப்படி சொல்கிறோம்? அந்த வரலாற்றை கொஞ்சம் பார்ப்போமா? அவர் ஆனி அனுஷத்தில் பிறந்தார். அது அவருடைய திருநட்சத்திரம். அவரோட ஆச்சாரியன் நம்மாழ்வார். அவருக்கு குரு நம்மாழ்வார். நம்மாழ்வாருங்கிறது யாரு? ஆழ்வார்கள். 12 ஆழ்வார்கள் வைணவத்துக்கு அருளி செய்திருக்கிறார்கள். அவர்கள் இயற்றியது 4000 திவ்ய பிரபந்தம். 4000 அப்படின்னா 4 ஆயிரங்கள். திவ்ய பிரபந்தம் அமுதுக்கு இனிய, ரொம்ப இனிமையான அமுதாகிய இந்த திவ்ய பிரபந்தம். பிரபந்தம்னா தொகுப்பு. இந்த 4000 பாடல்களையும் தொகுத்து வழங்கியது தான் 4000 திவ்ய பிரபந்தம். அந்த 4000 திவ்ய பிரபந்தம் ஆழ்வார்களுக்கு பிறகு சில நாட்கள் அது மறைந்து போய் இருந்தது. அதை மீட்டெடுத்த பெருமை இந்த ஸ்ரீநாதமுனிகளுக்கே சேரும். அவருடைய ஊர், சொந்த ஊர் காட்டு மன்னார் கோவில், வீரநாராயணபுரம். அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அவர் தன்னுடைய அப்பா மகன் ஈஸ்வரமுனியை அழைத்து கொண்டு அவர் சேத்ராடனம் போகிறார். பல திவ்ய தேசங்களுக்கு சென்று பெருமாளை வணங்கறதுக்காக போயிருக்கார். மங்களாசாசனம், அதாவது வாழ்த்தி பாடுவதற்காக. திவ்ய தேசங்கள் அப்படின்னா ஆழ்வார்கள் எல்லாம் மங்களாசாசனம் வாழ்த்தி பாடிய இடங்களுக்கு அவர் செல்கிறார். அங்கே போகும்போது அங்கே யமுனை துறை, அதாவது யமுனையோட கரையில் கோவர்தனம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்திருக்கு, கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கும்போது அவருக்கு அசரீரியாக பெருமாள் சொல்கிறார், நீ இங்கே இருக்காத, உன்னுடைய ஊரான காட்டு மன்னார் கோவிலுக்கே திரும்ப செல் அப்படின்னு அவருக்கு ஒரு வாக்கு கிடைக்கிறது. அதனால் அவர் அங்கிருந்து திரும்பி காட்டு மன்னார் கோவிலுக்கே அங்கே வருகிறார். அப்படி வரும்போது போய் பெருமாளை சேவிக்கிறார். அந்த மன்னார் அப்படிங்கிற பெருமாளை சேவிச்சுட்டு இருக்கும்போது மேல்கோட்டை அப்படிங்கிற மேல திருநாராயணபுரம் அப்படிங்கிற ஊர்லேருந்து சில பக்தர்கள் சில பாசுரங்களை பாடி ஆரா அமுதே அப்படின்னு தொடங்கும் நம்மாழ்வார் பாசுரத்தை பாடுகிறார்கள். அதை இவர் கேட்குறார், இவ்வளோ அற்புதமாக இருக்கே இந்த பாசுரங்கள் எவை அப்படின்னு அவருக்கு தெரியாதனால கேட்குறார் அவர்கள்ட்டே. எங்களுக்கு இந்த 10 பாசுரம் மட்டும்தான் தெரியும், இதை பற்றி மீதியெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் வேணா திருக்குறுங்குடியில் போய் நம்மாழ்வார் அவர் அவதரித்த இடத்துலையே கேட்டு பாருங்கன்னு சொல்கிறார். அதனால் அவர் என்ன பண்ணுறார், இத்தனை மிக சிறப்பான இந்த பாசுரங்களை தேடிக்கொண்டு அவர் வந்து ஆழ்வார் திருக்குறுங்குடி நம்மாழ்வார் அவதரித்த ஸ்தலத்துக்கு அவர் போகிறார். அதாவது ஆழ்வார் திருநகரிக்கு போகிறார். அங்கே மதுரகவி ஆழ்வாரோட சிஷ்யர் பராங்குசதாசர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவரை சந்திக்கிறார். அவர்கிட்ட போய் கேட்குறார், எனக்கு இந்த பாசுரங்கள்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறார். உடனே அவர் வந்து எனக்கு இத்தனையும் தெரியாதப்பா, நான் உனக்கு ஒரு வழி சொல்லித்தரேன் அப்படின்னு ஒரு மந்திர உபதேசம் பண்ணுறார். அது என்ன அப்படின்னா, மதுரகவி ஆழ்வார் அருளி செய்த கண்ணினும் சிறுத்தாம்பு அப்படிங்கிற 11 பாசுரங்களை கொடுக்கிறார். கொடுத்து அதை 12,000 முறை நீ தியானம் பண்ணணும். எங்க திருப்புள்ளி ஆழ்வார், அதாவது நம்மாழ்வார் வாழ்ந்த புளிய மரத்துக்கு முன்பு நீ வந்து தினமும் சேவி, 12,000 முறை சேவி, அதாவது மொத்தமாக 12,000 முறை நீ சேவித்தால் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் இந்த பிரபந்தங்கள்லாம் அப்படின்னு அவர் ஆசிர்வதிக்கிறார். உடனே நாதமுனிகள் என்ன பண்ணுறார், ஏற்கனவே அவருக்கு அஷ்டாங்க யோகமெல்லாம் கை தேர்ந்தவர். அதனால் நம்மாழ்வாரை தியானித்து கண்ணினும் சிறுத்தாம்பை அவர் வந்து சொல்லி முடிக்கிறார். சொல்லி முடித்த உடனே நம்மாழ்வார் அப்படி பிரத்யக்ஷமாக தோணி முன்னே கண்ணாடி தோன்றுகிறார். தோன்றி அவருக்கு அருள் புரிகிறார். அருள் புரிந்து இந்த 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் அதனுடைய சகல அர்த்த விசேஷங்களையும் அவர் வந்து கொடுக்கிறார். இதை கொடுத்ததுனால தான் உபதேச ரத்தின மாலை அப்படிங்கிற ஒரு நூல், அந்த நூல் வந்து ஸ்ரீ மணவாள மாமுனிகள் இயற்றியது. அதில் அருள் பெற்ற நாதமுனி அப்படின்னு இவருக்கு ஒரு சிறப்பை கொடுக்கிறார். நாதமுனிகள் மீண்டும் ஆழ்வார் திருநகரிக்கு வந்து காட்டு மன்னார் கோவிலுக்கு முன்பு அந்த மன்னனார் அப்படிங்கிற அந்த கோவில் இருக்கு இல்லையா, அங்கே இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை வகைப்படுத்துகிறார். முதலாயிரம், 2000, 3000 இயற்பா அப்படின்னு எல்லாம் அதை வகைப்படுத்தி 4000ன்னு வகைப்படுத்தி தேவகானத்தில் இசைக்கிறார். இந்த தேவகானத்தில் இசைத்து அதை தன்னுடைய மருமகன்கள், அவர் யாருன்னா கீழே அகத்தாழ்வான், மேலே அகத்தாழ்வான், அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்கள் மூலமாக இந்த உலகெங்கும் பரப்புகிறார். இதுவே அவர் செய்த மிக சிறப்பான செயல். இன்று நமக்கு கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட வேதம் அப்படிங்கிற இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை அமிழ்தினும் இனிதான இந்த பிரபந்தம் கிடைக்க வழி செய்தவர். இப்படியே இவருடைய சிறப்புகளை, பெருமையை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம்.
அடுத்த பதிவில் அதை பற்றி பார்ப்போம். இப்போ வந்து இவருடைய சன்னதி எங்கே இருக்குது ஸ்ரீரங்கத்தில்? ஏன்னா அடியேன் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறனால ஸ்ரீரங்கத்தில் இவருடைய சன்னதி எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஸ்ரீரங்கத்தில் அதாவது மெயின் கோபுரம் இருக்கு இல்லையா, அந்த ரெங்காரங்கா கோபுரத்தில் உள்ள நுழைஞ்சு இடதுகை பக்கம் பார்த்தேன் அப்படின்னா கடைகள்லாம் இருக்கும். அந்த கடைகளுக்கு நடுவே இடதுகை பக்கம் கடைகளுக்கு நடுவே நாதமுனிகள் சன்னதி இருக்குது. அனைவரும் அவரை சேவித்து அருள் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. அவரை நினைத்தாலே போதும் நாளைக்கு. அதனால் முக்கியமாக நாளைக்கு அவரை மனதார நினைத்து நமக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சிக்கோங்க. எல்லாருக்கும் நலம் கிடைக்கட்டும். நன்றி.